இதோ இப்போ தான் ரிட்டையர் ஆனார். அதில் கூட எல்லாரும் பேசினாங்க, நீங்கள் எப்படி பண்ணீங்க, அப்படி பண்ணீங்க. அவரும் பல விஷயங்கள் வைகோ அவர்களுக்கும் வாஜ்பாய் அவர்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பை அவர் என்னெல்லாம் பண்ணாருன்றதெல்லாம் சொன்னார். அப்பேற்பட்ட பார்லிமெண்டேரியனை நீங்கள் என்ன பண்ண வச்சீங்க? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியுடன் மன்னிப்பு கேள்னு சொல்லி நீங்கள் கோஷம் போட வச்சீங்க. மக்களுக்கு என்ன யூஸ்? எம்பி ஆகிட்டோம் சார், எம்பி ஆகிட்டோம். மக்களுக்கு என்ன சார் யூஸு? நாங்கள் எம்பி எம்எல்ஏ ஆகாமலே மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கோமே. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மக்களுக்கு என்ன வேணும், இந்த இயற்கைக்கு என்ன வேணும், அடுத்த 50 வருஷத்துக்கு என்ன வேணும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கோமே. இதுதானேங்க அரசியல். இப்போதான் வந்து வெறும் வெற்றி மட்டுமே அரசியல் என்பது நோக்கமாக போயிட்டு இருக்கு. வெற்றி மட்டும் அரசியல் கிடையாது, கொள்கை தான் அரசியல். கொள்கை தான் அரசியலே ஒழிய வெற்றி கணக்கு அரசியல் கிடையாது. வெற்றி கணக்கு எப்படி வேணா வந்துடலாம்.
பட் வெற்றி பெறாம கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? வெற்றி பெறாம நமக்குன்னு ஒரு விஷன் இருக்கும்ல, அதை இம்ப்ளிமெண்ட்
வெற்றி பெற்றதுனால தானே இப்போ இந்திய தேசம் முழுவதும் எங்களுடைய கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். 12% வாக்கு என்பது வெற்றி தானே. வெற்றி என்பது வேணாம்னு நான் சொல்லல. ஆனால் வெற்றி மட்டுமே இலக்கு அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் நேர்மையான வெற்றிங்கிறது இலக்கு இல்லாமல் தவறிடுவீங்கல்ல. ஓட்டுக்கு காசு கொடுத்தா ஜெயிச்சிடலாம்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்கல்ல. அதுதானே இப்போ தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ Dravidian model அரசு இவ்வளவு தூரம் மக்களை எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறது, எறும்புகளும் புழுக்களுமாக மக்களை நசுக்கி கொண்டிருக்கிறது. மக்களை மதிக்கிறதே இல்லை தம்பி. யோசிச்சு பாருங்களேன், 25 பேர் காவல் நிலைய மரணங்கள், 25வது ஒருத்தர் டெத் ஆகி எல்லாரும் ஏங்க இது வரைக்கும் 4.5 வருஷத்துல 25 பேர் செத்து போயிட்டாங்க காவல் நிலையத்தில் லாக்அப் டெத்துன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு முதலமைச்சர் அந்த செத்து போன பையனுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாரி அப்படின்னு சொல்றாரு. அதை பெருந்தன்மைங்கிறாங்க.
அதை பாசிட்டிவ் பாலிடிக்ஸ்னு ஒரு முதலமைச்சரே ஃபோன் பண்ணி சாரி கேட்குறாரு.
அசிங்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? என்ன முதலமைச்சர்? என்ன முதலமைச்சர்னா பெரிய கொம்பு முளைச்சிருக்கா உங்களுக்கு? அவன் அஜித்துக்கு இருக்கிறதும் உயிர் தான், உங்க முதலமைச்சர் இருக்கிறதுக்கும் உயிர் தான். எல்லாரும் சமன்றதா அண்ணல் Ambedkar அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதினார். உலகத்துல நீங்க போய் பாருங்க, லண்டன் போனீங்கன்னா ராணியினுடைய அதிகாரத்திலிருந்து அந்த அரசியல் அமைப்பு ஆரம்பிக்கிறது.